ஃபேஸ்புக்கில் நமது வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வணக்கம். அவங்களும் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு சென்று G seven TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். vijay அவர்கள் காஞ்சிபுரத்துல பேசினார்ல, அதை வந்து பயங்கரமா விமர்சிச்சாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு மோட்டார் பைக்கு, படித்த பட்டதாரி, அப்புறம் காரு அப்படின்னு. அதெல்லாம் ஆஹ் எப்படி புரிந்து கொண்டு இவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்கன்னு தெரியல. அவர் என்ன பேசினாருன்னு தெரியும், மக்களுக்கு தெரியும். அவரு பொருளாதாரத்தை உயர்த்தி அவர்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு வீட்டுக்கு காரு வாங்க வழிவகை செய்யப்படும் சொன்னாங்க. ஆனால் இதை விமர்சித்த சீமான் அவர்களுக்கும் தெரியும் vijay இதை தான் சொன்னாருன்னு. இதை வந்து வேற மாதிரி மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட அவர் இப்படி சொல்றாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அவரை சீண்ட விட மாட்டாங்க எந்த செய்தி சேனலும். நானும் பார்த்திருக்கேன், என்னடா இவ்வளவு அருமையா கருத்துலாம் பேசுறாரு, இப்ப வந்து இவரெல்லாம் எந்த டிவியுமே கண்டுக்க மாட்டாங்குதே அப்படின்னு. ஆனால் இந்த சமூக ஊடகங்களாக இருக்கக்கூடிய யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு இந்த மாதிரி ஊடகங்கள் தான் அவரை வந்து இதாக வெளிப்படுத்தின. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கேமராவையும் மைக்கை நீ தூக்கிட்டு வந்துட்டா நீ ஒரு பெரிய ஆளா அப்படின்லாம் சொல்லி விமர்சிச்சாரு. அந்த மைக்கும் அந்த கேமராவும் தான் இன்னைக்கு அவரை இவ்வளவு தூரம் உயர்த்திருக்கு என்பதை மறந்து விட்டார். அதே மைக்கை வைத்துதான் அவர் பிழைப்பை நடத்துகிறார் என்பதையும் மறந்து விட்டார். இவங்கெல்லாம் அவரை போக்கஸ் பண்ணி செய்தி போடலன்னா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாரு. சீமானை யாரும் கண்டிருக்கவும் மாட்டாங்க. பிறகுதான் சீமானை நோக்கி இந்த செய்தி ஊடகங்கள்லாம் ஏதோ கொஞ்சம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து தாறுமாறா தற்கூரி மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. vijay என்ன சொன்னாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பொருளாதாரத்தை உயர்த்தணும், அதுக்கு வழிவகை செய்யணும். பொருளாதாரத்தை பெருக்கி வழிவகை செய்தால் அவன் அவன் பணக்காரன் ஆகிட போறான், அவன் கார் வாங்கிக்க போறான். இதை தப்பா மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். இதை தான் வந்து காலம் ஃபுல்லா செய்துட்டு இருக்காரு சீமான். அவருக்கு வந்து ஜெயிக்கலாம் வேண்டாம், அரசியல்லாம் ஜெயிக்க வேண்டாம், அதுக்கு ஒரு வசனம் பேசிட்டு தருவாரு, வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. அவர் பின்னாடி போயிட்டு திரள் நிதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் வீடு அப்படின்னு சொன்னாரு, அனைவருக்கும் வீடு வழங்கப்படும் அப்படின்னாரு. இதெல்லாம் சில பேர் என்ன சொல்றாங்க, படித்த அறிவாளிகள்லாம் ஆஹ் இப்பெல்லாம் யாருங்க வீடு இல்லாம இருக்கா, பைக் இல்லாம இருக்கா, படிக்காம இருக்கா அப்படின்னு சொல்லி. நான் இதுல வந்து ஒரு படத்தை வந்து இணைக்கிறேன், அதை பாருங்க.
காலம் வரைக்கும் எங்களுக்கு ஒண்ணுமே தான் இல்ல. எங்க புள்ள குட்டி எல்லாம் அனாதையா தான் கிடக்குறோம். இந்த மரக்காணத்துல இந்த ஊடெல்லாம் பாரு, எல்லாம் சும்மா தான் இருக்குது. யார் வந்தாலும் என்ன என்ன மாதிரி கேள்வி கேட்டு போறாங்க எங்களை எல்லாம். எவ்வளவு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு எல்லாம். ஒண்ணு இல்ல, ஒரு கீழே உட்கார முடியுதா எந்த இடத்துலயும்?
ஒரு ஒரு சாப்பிட முடியுதா? இந்த ரோட்ல தான் நாங்க எல்லாம் கிடக்குறோம்.
காலங்கள் கடந்தாலும் மாறாத வறுமை வாழ்க்கை. எங்கேயும் உட்கார முடியல, நிம்மதியா சாப்பிட முடியல. மழை காலத்தில் ஒழுகி ஓடும் கூரைகளில் தவிக்கும் மக்கள்.
அவங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க என்ன சாதிச்சுட்டாங்க? அவங்க தான் சாதிக்கிறாங்க. இந்த ஏழை மக்கள் எவ்வளவு நஷ்டம், என்ன எவ்வளவு அநியாயம் நடக்குது தெரியுமா?
ஆத்திரத்தில் பொங்கி எழுந்த பெண்மணி நெஞ்சையே கலங்க வைக்கும் சோக காட்சிகள். விழுப்புரம் மாவட்ட மரக்காணம் மேட்டுத்தெரு பகுதியில எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு வராங்க. சுமார் ஐம்பது ஆண்டு காலமாகவே அவங்க குடிசை கொட்டாய் மூலம் அமைத்து வாழ்ந்துட்டு வராங்களாமா. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போதே இவங்க மழையினால கடுமையா பாதிக்கப்பட்டு பல்வேறு அரசியல் தலைவர்கள் கிட்டையும் உறுப்பினர்கள் கிட்டையும் இவங்க இது குறித்து மனுவை கொடுத்தாங்களாமா. எத்தனையோ தடவை இவங்க மனுவை கொடுத்தும் இதோ வீடு கட்டித்தரோம், அதோ வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டே வந்துருச்சு. இந்த ஆண்டு மழையும் வெளுத்து வாங்கிக்கிட்டு வருது, இப்ப வரைக்குமே எங்களுக்கு யாருமே எதுவுமே செய்யல அப்படின்ற மாதிரியா அந்த பகுதி மக்கள் வறுமையில தவிச்சிட்டு வராங்க. கடந்த இரண்டு நாட்களா மரக்காண பகுதியில பலத்த மழை பெய்துட்டு வர்றதுனால பாதுகாப்பு அருகில் இருக்கக்கூடிய பள்ளியில தங்க வச்சு அவங்களுக்கு உணவு வழங்க வேண்டும் அப்படின்னும், நிரந்தரமான ஒரு வீடு கட்டி தருவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னும் அங்க இருக்கக்கூடிய பெண்மணி ஒருத்தவங்க பேசியிருக்கக்கூடிய காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி அனைவரையுமே கலங்க வச்சிருக்குது.
சில நபர் வந்து சொகுசான வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களுக்கு எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு என்ன வீடு, வசதியான வீடு, ஆஹ் அப்பா அம்மா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அன்றாட மக்களுடைய வாழ்க்கை என்பது என்னன்னு தெரியாது. அவங்களாம் போய் பார்த்துருக்க மாட்டாங்க வெளியில எல்லாம். அவங்கெல்லாம் வந்து காரு பைக்கு இப்படின்ட்டு சொகுசான வாழ்க்கையில போகும்போது அன்றாட ஏழை எளிய மக்கள்லாம் எப்படி இருக்காங்க வீடு இல்லாமன்னு எப்படி தெரிய வரும்? வீடே இல்லாம வந்து பிளாட்ஃபார்ம்ல படுத்துக்கிட்டு இருக்காங்க குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோட. இதெல்லாம் உணர்ந்த ஒரு தலைவனால மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாம் வீடு வழங்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். வீடே இல்லாம எத்தனையோ நடுத்தர மக்கள் இருக்காங்க குடிசை போட்டுக்கிட்டு. அவங்களுக்கு கிராம பஞ்சாயத்துல வந்து வீடு ஒதுக்குனா வந்து நீங்க அதை வந்து அப்படியே கொடுத்துடுறீங்களா? பாவம்னு பார்த்து அந்த குடிசைவாசிகளுக்கு லஞ்சம் கேக்குறீங்கல்ல. அன்றாட வசதி இல்லாமல்லாம் எத்தனையோ கிராமங்கள் இருக்கு. அடிப்படை வசதிகள் கூட இல்லாத எத்தனையோ கிராமங்கள்லாம் இருக்கு. மின்சாரம் இல்லாம இருக்கு. ஒரு நிம்மதியாக படுத்து தூங்குவதற்கான வீடே இல்லை. இதை தான் வந்து vijay அவர்கள் அனைவருக்கும் வீடு வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. படிக்க முடியல. நிறைய பேர் பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல படிப்பதற்கு வழிவகை இல்லை. அரசு கல்லூரிகளுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும், தனியார் கல்லூரிகளுடைய நிலைமை தெரியும், எவ்வளோ அங்க கட்டணம் வசூலிக்கப்படுதுன்னு. அப்ப அவர்களுக்கும் இந்த கல்வி போய் சேரணும் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு பட்டதாரியை உருவாக்கணும்னா உங்களுக்கு வந்து கேலியா இருக்கு. அவங்களுக்கும் பொருளாதாரம் செய்து அவங்கள படிக்க வைக்கணும், ஒரு பட்டதாரியாக உருவாக்கணும். சரியா? எத்தனையோ கிராமங்கள்ல இளைஞர்கள் வந்து பைக் இல்லாம இருக்காங்க. உங்க வண்டியை கொடுங்க, நான் போயிட்டு வரேன், பெட்ரோல் கூட நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வண்டியை இரவல் பெற்றுக்கொண்டு போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் பார்க்காத சில தற்கூரிகள் தான் என்னத்த பெரிய அறிக்கையை சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பணக்காரர்கள் வைத்துக் கொண்டு இருப்பார்கள், அதை சொல்ல அடிமட்ட ஏழைகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் இந்த வசதி போய் சேரணும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அதற்காகத்தான் அனைவருக்கும் வீடே இல்லாதவர்களுக்கு வீடுக்கும் படிப்பு, அப்புறம் பொருளாதாரத்தை உயர்த்தி அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்களும் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாதானடா உங்களுக்குலாம். மக்களை ஏமாத்தணும், ஓட்டம் வாங்கணும், கொள்ளடிக்கணும், நீங்க வந்து சொகுசு கார்ல போகணும், ஏசியில இருக்கணும், மக்கள் எப்படி செத்து போனா உங்களுக்கு என்ன? இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றணும்னா அந்த மாற்றம் நம்மால் தான்.
இன்று முதல் மாறும் வீதி மக்கள் மன்னன் ஆள வர நெருப்பு.